மாலதியின் மயக்கம் அத்தியாயம் 3. கல்லூரியின் பசுமை தோட்டம் அந்த நாள் மாலை விசித்திரமாக அமைதியாக இருந்தது. மாணவிகள் வழக்கம்போல் சிரித்து பேசி அலைந்து கொண்டிருந்தாலும் அவர்களது உள்ளங்களில் பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது. 2 மரணங்கள், ஒரு காணாமல் போன மாணவி. யாரும் வெளிப்படையாக பேச தயங்கினாலும் எல்லாருக்கும் உள்ளுக்குள் ஒரே கேள்வி, அடுத்த இலக்கு யாருக்கு? ஆனால் இவ்வளவு பரபரப்புக்கு இடையிலும் மாலதி மட்டும் எந்த கலக்கமும் இன்றி சிரித்தபடியே மாணவிகளிடம் பழகி கொண்டிருந்தாள். அவளது முகம் அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் எப்பொழுதும் ஒரு கணக்குப்படி நடவடிக்கை நடந்து கொண்டே இருந்தது. விடுதி மாணவிகளில் மாலதியுடன் மிகவும் நெருக்கமாக பழகியவர்களில் கீர்த்தி என்ற ஒரு மாணவி. எப்பொழுதும் அனைத்தையும் கவனித்து பார்த்து கொண்டிருப்பாள். அவள் சாயா காணாமல் போன 4 நாட்களுக்கு முன்பு மாலதி இரவு நேரத்தில் விடுதியின் பின்புறம் செல்வதை பார்த்தாள். அந்த நினைவு அவளது மனதில் அடிக்கடி தோன்றிக் கொண்டே இருந்தது. மேடம் ஏன் அந்த நேரத்தில் எங்கே போனார்? யாரோட பேசினார்? சாயாவும் அந்த இடத்தில் இருந்தாள். ஆனால் நேரடியாக கேட்கும் துணிவு கீர்த்திக்கு இல்லை. மறுபுறம் விக்னேஷ் தன்னுடைய வாழ்வை முழுமையாக மாலதியின் கட்டுப்பாட்டில் ஒப்படைத்து விட்டான். அவளை பார்த்தாலே அவன் சிந்தனைகள் மங்கிவிடும். அவள் சொல்வதையெல்லாம் அவன் சட்டம் போல பின்பற்றினான். ஆனால் கல்லூரி குழுமத்திலிருந்து விசாரணை அழைப்புகள் வந்து கொண்டிருந்தன. நிதி கணக்கில் பெரிய தவறுகள் இருக்கின்றன என குற்றச்சாட்டு தீவிரமடைந்தது. விக்னேஷ் தனியாக இருந்தால் பயத்தில் நடுங்குவான். ஆனால் மாலதியை சந்தித்தவுடன் அவள் மயக்கும் பார்வையில் மூழ்கி அனைத்தையும் மறந்து விடுவான். அந்த இரவு கீர்த்தி தூங்க முடியவில்லை. அவளது மனதில் சாயா காணாமல் போன மர்மம் சுழன்றது. நான் ஏதாவது செய்யாமல் இருந்தால் அடுத்து நான் தான் ஆகலாம் என்று அவள் நினைத்தாள். அவள் தீர்மானித்தாள். நாளை இரவு மேடம் எங்கே போகிறார் என்பதை நான் பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். மாலதி அந்த இரவு பழைய தேவாலயத்தின் அடித்தள அறைக்கு சென்றாள். அங்கு இன்னும் சாயா உயிருடன் கட்டப்பட்டிருந்தாள். சாயா கண்ணீர் வடித்துக்கொண்டே, என்னை விடுங்கள் மேடம், நான் யாரிடமும் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று கெஞ்சினாள். ஆனால் மாலதி சிரித்துக்கொண்டே, அதை நான் நம்பலாமா? உன்னுடைய பயமே எனக்கு தேவையான ஆயுதம். அவள் சாயாவின் கண்களை நேராக பார்த்தாள். நீ என் கட்டுப்பாட்டில் இருந்தால் உன்னை கொல்ல வேண்டிய அவசியமில்லை. சாயா நடுங்கிக் கொண்டே மாலதியின் கண்களை பார்க்காமல் இருக்க தொடங்கினாள்.
மாலதி அந்த அடித்தளத்திலிருந்து வெளியேறும்போது அங்கிருந்து தூரத்தில் நிழலில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அதுதான் கீர்த்தி. அவள் எல்லாவற்றையும் தெளிவாக காணவில்லை. ஆனால் மேடம் பழைய தேவாலயத்தில் சென்று அங்கிருந்து வெளியே வருவதை கவனித்தாள். அங்கே என்ன இருக்கிறது என்று அவளது மனதில் சந்தேகம் வேரூன்றியது. அவள் இன்னும் அருகே செல்ல முயன்றபோது திடீரென அவள் கால் கீழே உலர்ந்த கிளையில் பட்டு முறிந்து அது சத்தம் எழுப்பியது. மாலதியை சற்று திரும்பி பார்த்தாள். கீர்த்தி உடனே ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். மாலதிக்கு யாரும் தெரியவில்லை. ஆனால் அவளது மனதில் ஒரு உணர்வு எழுந்தது. என்னை யாரோ கவனித்து பார்க்கிறார்கள். அடுத்த நாள் கல்லூரி வளாகத்தில் மாலதி ஒரு புதிய வகுப்பை எடுத்தாள். மாணவிகள் அனைவரும் அவளை மயங்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவளது குரல், அவளது கண்கள் அனைத்தும் ஒரு விசித்திரமான ஈர்ப்பை உண்டாக்கியது. மாலதி உள்ளுக்குள் சிரித்தாள். யாரையும் சந்தேகம் கொள்ளும் நிலைக்கு விடக்கூடாது. நான் தேவதையைப் போல இருக்க வேண்டும். அப்போதுதான் என் ரகசியம் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் அவள் அறியாமல் கீர்த்தி ஏற்கனவே சந்தேகத்தை ஆழமாக மாலதி மீது வைத்திருந்தாள். மாலதி அந்த மாலை மீண்டும் விக்னேஷை சந்தித்தாள். விக்னேஷ், உனக்கு மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். யாரும் எங்களை சந்தேகிக்க கூடாது. குழுமம் விசாரிக்க வந்தாலும் நீ கணக்குகளை சரி செய்ய வேண்டும். விக்னேஷ் பயந்தான். ஆனால் அவர்களுக்கு உண்மை தெரிந்துவிட்டால்? மாலதி அருகே சென்று அவனது கையை பிடித்தாள். உண்மை என்று ஒன்றுமில்லை விக்னேஷ். நான் சொல்வதுதான் உண்மை. நீ என்னை பார்த்தாலே அது உனக்கு புரியும். அவளது கண்களை நேராக பார்த்ததும் விக்னேஷ் மீண்டும் மயங்கிவிட்டான். அந்த இரவு கீர்த்தி தன்னுடைய நண்பி ஆராதனைக்கு எல்லாவற்றையும் சொன்னாள். நான் மேடம் பழைய தேவாலயத்திற்கு போவதை பார்த்தேன். அங்கு ஏதோ இருக்கிறது. ஆராதனை நடுங்கினாள். இதை யாரிடமும் சொல்லக்கூடாது, உனக்கு தான் ஆபத்து வரும். ஆனால் கீர்த்தி உறுதியாக கூறினாள். நான் நாளை நேராக அந்த அடித்தளத்துக்கு போய் பார்க்கிறேன். இப்பொழுது மாலதியின் கவர்ச்சியும் அவளது ரகசியமும் ஒரே நேரத்தில் ஆபத்தில் இருக்கின்றன. கீர்த்தி உண்மையை கண்டுபிடிக்கப் போகிறாள். ஆனால் அதே நேரத்தில் மாலதி எவரையும் தன் பார்வையால் கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவள்.